வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு மேஷ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு கடை எடுத்துக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடாகிட்டு இருக்கும்போதே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ எல்லாம் ஓகே தான். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவு தண்ணி, அதை நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது, அதனால் உடனடியாகவே இது இறுக ஆரம்பிச்சிடும். நமக்கு நல்லா வெந்தும் வந்துடும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாம் ஒரே இடத்துல அப்படியே கெட்டி ஆகிடும். அதனால் கரண்டி வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவை வச்சு நம்ம எதோ செஞ்சு சாப்பிட்ருப்போம், உப்புமா கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. இது நல்லா சூடாக இருக்குது, இதை நம்ம அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் நேரத்துக்கு இது ஆறி வரட்டும். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். அரை கப்பளவு ஊற வச்ச பச்சை பட்டாணி எடுத்துக்கிறேன். இப்போ பச்சை பட்டாணி இதில் சேர்த்துட்டு 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த குக்கர் நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். 2 விசில் போட்டாவே இது நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நான் இன்றைக்கி 2 விசில் வச்சுருந்தேன், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பருப்பும் இந்த உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்திருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை தோல் உரிச்சிட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணி அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மேஷர் வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கை வச்சு பிசைஞ்சு எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கை வச்சு கூட எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பட்டாணி இருக்கு இல்லைங்களா, அது ஒன்றும் பாதியாக உடஞ்சி வந்தால் போதும். இப்போ இது நல்லாவே நமக்கு மசிஞ்சு வந்திருக்குது. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் அதையும் நம்ம சின்னதாக கட் பண்ணி இதை சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது நம்ம வேக வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணி வச்சு வேக வைக்கணும். நம்ம நிறைய தண்ணியில் வேக வச்சோம் அப்படின்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கக்கூடாது.
வெறும் உருளைக்கிழங்கு வச்சு கூட இதை செஞ்சுக்கலாங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நிறைய ப்ரோட்டீன் சத்தும் அதில் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இதே மாதிரி ஒரு பருவத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கையில் எடுத்து நம்ம உருட்டி பார்த்தோன்னா உருண்டைகளாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கணும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியும் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம ரவையை வேக வச்சு வச்சுட்டோம். இப்போ அது கொஞ்சம் ஆறி போயிருக்குது. கை வச்சு இதே மாதிரி கொஞ்சம் மசிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம பிசைய பிசைய சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது எப்படி சாஃப்டாக வருமோ அதே போல் இந்த மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இதே போல் ஒரு முறை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா நீங்கள் பெரிய சைஸில் கூட உருட்டி எடுத்துக்கோங்க. அல்லது மீடியம் சைஸ், இந்த சைஸ் பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கும் நமக்கு. ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது. இதே மாதிரி நம்ம உருண்டைகளாக இதை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவு கையில் ஒட்டெல்லாம் செய்யாது. அதனால் நமக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட தேவைப்படாது, தண்ணியும் தொட தேவை கிடையாது. இதே போல் கையில் உருட்டி எடுத்தாவே அழகாக உருண்டு வந்துடும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் முதலே நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா மாவையும் நான் வந்து உருட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு உருண்டைகள் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா நீங்கள் வாழை இலை கூட பயன்படுத்திக்கலாம். அல்லது இதே மாதிரி பிளேட்டை கவுத்தி வச்சும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பிளேட்டில் நம்ம லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இதுக்கு மேலே ஒரே ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை மசிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய இதை மேலே வச்சு இப்படி அமுத்துறோன்னா இதே போல் நமக்கு வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துடும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரு அமுத்து தான், அதுக்குள்ளே இந்த மாதிரி நல்லாவே சப்பி வந்துடும். இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே எடுத்து வச்சா போதும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணும்போது பாருங்கள், இதே போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விடணும். எந்த அளவுக்கு நம்மளால் ஸ்டஃபிங் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாகவே ஸ்டஃபிங் வச்சு விடலாம். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக இதே போல் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு உருண்டையை நான் இதே போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே போல் நம்ம மேஷர் வச்சு நம்ம இதே போல் அழுத்தி பிடிச்சோன்னா நல்லா இதே போல் வந்துடும். பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டையில் தட்டும்போது நமக்கு எப்படி மெலிசாக வருமோ அதே போலேயே வரும். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஸ்டஃபிங்கை எடுத்து வச்சுட்டு இதே போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டஃபிங் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இதே போல் நீங்கள் வச்சுட்டு கையில் இதே போல் உருட்டி எடுத்தீங்கன்னாவே அழகாக நமக்கு உருண்டை கிடைக்கும். கொஞ்சம் கூட ஸ்டஃபிங் நமக்கு வெளியே சாடி போகாமலும் இருக்கும். உருளைக்கிழங்கு மேஷர் இல்லாட்டாலும் பரவாயில்லை, நம்ம இதை கையில் கூட செஞ்சிடலாம். கையில் ஒரு உருண்டை இதே போல் எடுத்து வச்சுட்டு நம்ம இதே போல் உருட்டி எடுத்தோன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், ஒரு பவுல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து அந்த மேஷர் வச்சு லைட்டாக இதே மாதிரி தட்டி கொடுத்தா போதும். மேஷரும் இல்லைன்னா ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ எடுத்து வச்சு அமுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதே போல் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு இதே போல் உருட்டி எடுத்தால் போதும்.
பார்க்குறதுக்கும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதே போல் பணியார கல் இருந்துச்சுன்னா நீங்கள் பணியார கல்லை பயன்படுத்திக்கலாம், அல்லது நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. இந்த பணியார கல்லில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே இந்த மாவு கொஞ்சம் வெந்து தான் இருக்கும். இன்னும் லைட்டாக நமக்கு வெந்து கிடச்சா போதும். இப்போ நம்ம இதை 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், 3 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளையும் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு புளி, இந்த மாதிரி புளி சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பார்க்குறதுக்கு எப்படி இது பச்சை பசேல்னு கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம அரைக்கும் போதே நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மூடி வச்சோம் இல்லைங்களா, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 ஸ்பூன் கையில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சிங்கன்னா இது வந்து கரெக்டாக திரும்பி வராது. 2 கையிலையும் 2 ஸ்பூன் வச்சு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு திருப்புறதுக்கு வரும். பாருங்கள், குழிக்குள்ளே நம்ம ஈஸியாக தள்ளி விட்டுறலாம். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே உள்ளே வச்சுக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்து போயிருக்கும். அதனால் அது வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுத்துக்காது. இந்த பணியார குழியில் நம்ம வேக வைக்கிறதால வெளிப்புறம் வச்சுருக்கக்கூடிய அந்த ரவை மாவு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேக வைக்காமல் மாவை அப்படியே டேரெக்டாக அதில் ஊற்றினோன்னா நிறைய எண்ணெய் குடிக்கும், நிறைய எண்ணெய் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டும் வராது. இது நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். வெளியே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங்கே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக நம்ம சமோசா செய்யணும் அப்படின்னா எண்ணெயில் தான் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அது எவ்வளோ ஆயில் பாருங்கள். வெறுமனே 2 ஸ்பூனில் செஞ்ச சமோசா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இதை சாப்பிடும்போது கிட்டத்தட்ட சமோசா சாப்பிட்ற டேஸ்ட் தான் இதில் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இனி உங்களுக்கு சமோசா செய்யணும்னு தோணுச்சுன்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணாதீங்க. மாவு கூட தேவையில்லைங்க, ரவை மட்டும் இருந்தால் போதும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.